கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த போலிகார்ப்பை பற்றி ஆதி திருச்சபை சரித்திரம் நமக்கு கூறுகிறது. இரத்த சாட்சியாக தன்னை ஒப்பு கொடுக்கும் போது அவர் வயது 86. கிறிஸ்துவின் நாமத்தை மறுதலியாமல் உறுதியாய் நின்றதால் அவரை உயிரோடு தீ வைத்து கொளுத்தினார்கள். திருச்சபையின் வித்து ஊன்றப்பட்டது. பரிசுத்த போலிகார்ப்பை பிடித்து வரும்படி மார்க்கஸ் அரீலியஸ் என்ற ராஜா தன் வீரர்களை அனுப்பினான். போலிகார்ப் அவர்களிடம் தான் சிறிது நேரம் செபித்து விட்டு வருவதாக கேட்டுக்கொண்டார். 2 மணி நேரம் ஜெபம் செய்தார். பின்பு அரசன் முன் நிறுத்தப்பட்ட போது போலிகார்ப் சொன்னார், ஐயா, எந்த சூழ்நிலையிலும் நான் கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டேன். நான் 6 வயதாய் இருக்கும் போது என்னை தேடி வந்த தெய்வீக கிறிஸ்துவை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன். கடந்த 86 ஆண்டுகளாக அவர் என்னை போஷித்தார், வழி நடத்தினார், ஆசிர்வதித்தார், உயர்த்தினார். என்னை ஒருபோதும் ஒரு தீங்கும் அவர் செய்ததில்லை. ஒருபோதும் என்னை விட்டு அவர் விலகினதே இல்லை. ஒருபோதும் அவர் என்னை கைவிட்டதில்லை. அப்படிப்பட்ட என் இயேசுவை நானும் ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன். ராஜாவின் பயமுறுத்தல்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. காட்டு மிருகங்களை திறந்து விடுவேன் என்றார். தன் போர் வீரர்களை விட்டு சித்திரவதை செய்வேன் என்றார். உயிரோடே கொளுத்துவேன் என்றார். ஆனால் போலிகார்ப் உள்ளம் தளரவில்லை, விசுவாசத்தை விட்டு விலகவில்லை. வயதால் பழுத்து தலையெல்லாம் வெண்பஞ்சு போன்றிருந்த அவர் கிறிஸ்துவுக்காக மகிழ்ச்சியோடு தீயில் தன்னை வான பலியாய் வார்த்தார். அவர் சாட்சி இன்றும் பேசுகிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, அன்றைக்கு அவர் மரிக்க தன்னை ஒப்பு கொடுப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் மேல் வைத்திருந்த நேசம்தான். ஆனால் இன்றைக்கு நாம் ஆண்டவருக்காக ஒருவருக்கு சுவிசேஷத்தை சொல்லக்கூட யோசிக்கிறோமே, ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார் என்ற வார்த்தையை சொல்லக்கூட பயப்படுகிறோமே. அப்படி என்றால் நம்முடைய நேசம் எந்த அளவு இருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனம், நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதாயிருக்கிறது. திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது, வெள்ளங்களும் அதை தணிக்க மாட்டாது. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, நாம் ஆண்டவர் மேல் உண்மையாய் அன்பு வைத்திருப்போம் என்று சொன்னால் அவருக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய ஆயத்தமாயிருப்போம். அவருக்காக எதை வேண்டுமானாலும் இழக்க சந்தோஷம் உள்ளவர்களாய் இருப்போம். அவருக்காக எதை வேண்டுமானாலும் தூக்கி எறிய ஆவல் உள்ளவர்களாயிருப்போம். எனக்கு பிரியமான தேவஜனமே, அவருக்காக கஷ்டமானாலும் நஷ்டமானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் எந்த காரியம் நடந்தாலும் எது நடக்காவிட்டாலும், நீங்கள் விரும்பினது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், நீங்கள் அவரை நேசிப்பது உண்மை என்று சொன்னால் எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு விலகவும் மாட்டீர்கள். அவரை எந்த சூழ்நிலையிலும் துக்கப்படுத்த மாட்டீர்கள். அது மாத்திரமல்ல, சில நேரத்தில் நம் விசுவாச குறைச்சலுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய நேசத்தில் தடுமாற்றம் தான். நம்முடைய நேசம் தடுமாறுவதால் தான் நாம் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் தடுமாறி சில நேரத்தில் ஆண்டவரால் இதை செய்ய முடியுமா, இவ்வளவு நாளாய் செய்யவில்லையே, இனி செய்வாரா என்ற சந்தேகம் வருகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் மேல் உண்மையான அன்பு இருக்கும் என்று சொன்னால் அங்கு சந்தேகம் இருக்க வாய்ப்பே இல்லை. அங்கு சாக்கு போக்கு சொல்ல வாய்ப்பே இல்லை. அவருக்காக எதை வேண்டுமானாலும் சந்தோஷத்தோடு சகிப்போம். இன்றைக்கு நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது? அன்றி போலிகார்ப்பு 86 வயதானாலும் நான் தீயில் கூட இறங்குவேன், அவரை விட்டு விலக மாட்டேன், அவரை விட்டு கொடுக்க மாட்டேன், அவரை மறுதலிக்க மாட்டேன் என்றாரே, அப்படிப்பட்ட நேச வைராக்கியம் நமக்குள் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்வது எளிது. ஆனால் இவரை போல என்ன வந்தாலும் நான் உம்மை நேசிப்பதை விட்டு விலக மாட்டேன் என்று வாழ்ந்து காட்டுவது கடினம். முடிந்தால் நேசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்வதை விட்டுவிட்டு நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று வாழ்ந்து காண்பியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.